இன்னைக்கு வந்து ஒரு 100 பேருக்கு பிரெட்டு, அரை லிட்டர் பால் பாக்கெட்டு, பிஸ்கெட்டு, அப்புறம் வந்து இது வந்து ரெண்டு குடும்பத்துக்கு அந்த வீடு ரொம்ப டேமேஜாக இருந்தது இல்லை, இன்னும் அந்த மாதிரி வீடு நிறைய இருக்குதான். நம்ம எதிரில் போயிட்டு பார்த்து அந்த ரெண்டு வீடு, அந்த ரெண்டு வீட்டுக்கு மட்டும் ஒரு 5-5 கிலோ அரிசி வந்து வாங்கி கொடுத்துட்டு அவங்க ஸ்பெஷலாக சொன்னாங்க.
நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து உதவி செய்ய சொன்னாங்க இல்லையா?
இந்த பரவசம் என்னாலும் நெஞ்சில் தீரா.
ஏதோ ஒரு நாங்கள் ஏழை மக்களுக்கு இருள கிடக்குறோம், ஏதோ உதவி செய்யறாங்க, ரொம்ப நன்றி.
ஆமாம் ஆமாம், உங்களுடைய வாழ்த்துக்கள்லாம் அவங்களுக்கு தான் போகும்.
அந்த ஐயா தான் அந்த அப்பா அம்மா. ஆமா, நன்றி நன்றி அவங்களுக்கு.
இன்னும் கூட அவங்க செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து
ஒரு படுதா கூட கொடுத்தா போதும். படுதா புள்ளி வரலாம் கூரை கொடுக்குறாங்க, ஒரு படுதா கொடுத்தா போதும்.
பழுதா வேணுங்களா?
படுதா.
5 கிலோ வந்து உங்க ரெண்டு பேருக்கு தராங்க.
ஆமா,
அவங்க தனியாக உங்களுக்காகவே வந்து வாங்கி தர சொல்லியிருக்காங்க. எடுத்து கொடு.
நாங்க டவுட்லயே வேற பாப்பாவா பையனோ எப்படி இருந்தாலும்.
எதுக்கும் பொதுவாக பையன்ட்டே எடுத்தாந்துட்டோம்.
ஆமா, பையனுக்கு தான் நாங்க.
பையன்னா பொம்பளைங்க போடலாம், குழந்தை தானே. இதை வச்சு ஒரு 4-5 நாள் சாப்பிடுங்க. அந்த 10 கல் தொங்கி இந்த கல் ஊந்துதுன்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன், இந்த செவரை கட்டி தராம நான் விடுறதா இல்லை. ஸோ அதனால வந்து இந்த செவரை கட்டி தர்ற மாதிரி ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க.